Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog, travel vlog, shopping vlog எல்லாமே கலந்து வரும். ஸோ நான் வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து சண்டே வந்து நாங்கள் எங்கள் அம்மாவோட குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாதவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு டிஷர்ட் மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னால், ஹூடி டைப்பில் வேணும் அப்படின்னா, அது வந்து பல்லாவரத்தில் இருக்கிற எல்லா கடையிலையும் தேடிட்டோம், எங்கேயுமே கிடைக்கல. சரி ஸோ ஓகே சரவணா ஸ்டோரில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் கிளம்பி வந்தோம். வாங்க வந்தது ஒரே ஒரு ஹூடி தான். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹூடி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஐட்டம் எடுத்தது, அதுவே வந்துட்டு நமக்கு பில்லு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நம்ம எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி சிக்கனமாக இருக்கும்னு நினைக்கும் போது இந்த இடத்துக்குலாம் போனோம்னா நம்மளை மீறி ஏதாவது வாங்கிடுறோம். அதே போல் சாப்பிட்றதும் அங்கே பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோரில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சைடில் அதையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு அங்கே தேவையானதை வாங்கிட்டு வந்தோம். இப்போ சரவணா ஸ்டோரில் வந்து ஃபெஸ்டிவல் வருதுல்ல, நிறைய தீபாவளி வருது அப்படின்றதால ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் அவங்க சொன்னாங்க, இப்போ தாங்க கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது, நேற்றுலாம் வந்து இன்னும் பயங்கர கூட்டமாக இருந்திருக்கணும். இந்த மாதிரி ஹூடி டைப் தான் கேட்டிருந்தான். ஆனால் அந்த கலர் எடுக்கல, அவன் என்ன கலர் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே வரும் பாருங்கள். செம்ம அழகாக இருந்துச்சு, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவனுங்க அதுக்கப்புறம் இந்த பில் போடுற இடத்துல நான் நிற்கும் போது இவனுங்க அந்த செக்ஷன் போயிட்டு கேப்பு அது இதுன்னு எல்லாமே பார்த்துட்டு ஒரே அட்டகாசம். அப்படியே வந்து அங்கே சரவணா ஸ்டோரில் ஒரே சண்டை வேறு. அவங்க குழந்த ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க, பிஃபோர் டென் பிஃபோர் ஃபைவ் ஆர் சிக்ஸோ தெரில, அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க. அது மேலேயே வந்துட்டு எல்லாமே ஒரே பேக்கில் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. இவங்க பில் போடும்போது குழந்தை ட்ரெஸ்ஸு மேலே செருப்பு, அது புது செருப்பு தான், அதுவுமே வந்து சேர்த்து வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு அறிவு இல்லையான்னு அவங்க இவங்களை கேட்க, உனக்கு பில் போட தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேட்க, அப்போ தெரியாது நீங்கள் வந்து போடுங்கன்னு இவங்க சொல்ல ஒரே சண்டையாயிடுச்சு. இது வந்து கீழே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க போல். அந்த செக்யூரிட்டி வந்து மேலே வந்து அவங்கள திட்டிகிட்டு இருந்தாங்க, பாவமாக இருந்துச்சு. அது தப்பாக ரைட்டாக நான் அதை பேச வரல, ஆனால் வந்து எல்லார் முன்னாடியும் அவங்கள திட்டிருக்க வேண்டாம், தனியாக கூப்பிட்டுட்டு போய் அந்த கஸ்டமரையும் இவங்களையும் வச்சு பேசிருக்கலாம். அதுவும் அதுவும் வயசு பொண்ணு தானே, அது ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. எல்லாம் அவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க, அவங்க முன்னாடி வந்துட்டு இந்த இதெல்லாம் இங்கே வச்சுக்காத அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிட்டார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் பதிலுக்கு வந்துட்டு நீங்கள் தனியாக கூப்பிட்டு போய் பேசலாம்ல அப்படின்ட்டு சொல்ல வந்தேன். அவ இவர் வந்துட்டு எல்லாருமே எதுவுமே சொல்லவே இல்லை, வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாரு. அது எனக்கு ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அழவே செஞ்சிருச்சு. சரி ஓகே, நீங்கள் நீங்கள் கரெக்டாக தான் பண்ணீங்க, அவங்க அவருக்கு கொஞ்சம் தனியாவது பேசிருக்கலான்னு, இல்லை அந்த கஸ்டமர் தான் அதிகமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னா புது ட்ரெஸ்ஸு அவங்க என்ன சொல்லியிருக்கணும் சொல்லும் போதே குழந்தை ட்ரெஸ் இருக்குது, அது தனியாக, இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே தனியாக கொஞ்சம் பேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். இவங்க எல்லாமே புதுசுன்றதால மொத்தமாக போட்டுட்டாங்க. அவங்க எடுத்துகிட்டு வரும்போதே அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க, என்ன மட்டும் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா யாதவ் வந்து ரொம்ப விரும்பி ரொம்ப நாளாக கேட்டு சர்ச் பண்ணி கம்மியான குவாலிட்டியான ஒரு பேக் வாங்கினோம். அதில் வந்துட்டு ஃபுல்லாக துணி தான், எல்லாமே வந்து யூஸ் பண்ணாத துணி எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வச்சு அதை மாட்டி வச்சாச்சு. கடைசியாக நாங்கள் இந்த ஹூடி தான் எடுத்தோம். இது இவனுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த த்ரீ த்ரீ ஃபோர்த்து ப்ளஸ் வந்து அந்த ஹூடிக்கு வந்துட்டு பயங்கர அழகாக இருந்தது. அடுத்த நாள் நாங்கள் வந்து விடிய காலையிலே வேன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம், எங்கள் எல்லாருக்குமே சேர்த்து ஒரு வேன் சொல்லியிருந்தோம். அதில் ரெண்டே முக்கால் கட்டிச்சு, அரை மணி நேரம் ஃபாஸ்ட் அது. ஸோ ரெண்டே காலுக்கு வந்து மூணு ரெண்டரைக்கெலாம் வந்து வேன் வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டே காலுக்கு நாங்கள் கிளம்பி இருந்துட்டோம். காலையில் ரெண்டே காலுக்கே தலையெல்லாம் குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எதிர் எதிர்த்தாப்புல பூனை வரும், இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்கள்ல, மாடு வரும். ஏன் நாங்கள் கிளம்பும்போது எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை தான் வந்துச்சு. ஸோ சகுனம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். கரெக்டாக இந்த க இந்த டைம் கிளம்பும்போது இந்த எல்லோரும் பேசுகிறாங்களா நாய் பற்றி, தெருநாயெல்லாம் பாவம்லாம் சொல்லி பேசுகிறாங்களே, அவங்களே இந்த டைமுக்கு வந்துட்டு கூட்டுட்டு வந்து விடணும். இப்போ இந்த டைமுக்கு போக வேண்டிய எமர்ஜென்சி எங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். மேபி என்றைக்காவது அவங்க வந்தால் கூட அவங்க காரில் தான் போவாங்க, நம்மள மாதிரி பைக்கில் போக மாட்டாங்க. இந்த வேன் தான். அந்த டைமுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாய். என் என் தங்கச்சிலாம் வந்து கொஞ்ச நேரம் நடுக்க நிற்கவே இல்லை. வர்ற டைமில் வந்துட்டு நாய் வந்து கடிக்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு எல்லா இடத்துலையும் வந்து கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொன்னதால் நாங்கள் வேன் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம், நாங்கள் காமனாக போய் ஏறிக்கலான்ட்டு கிளம்பிட்டோம். இந்த வேன் தான் மொத்தம் ஃபோர்டீன் சீட்ஸு, எல்லா சீட்டும் ஃபில்லு. இதில் வந்துட்டு ரெண்டு மூணு பேருக்கு இடம் இல்லை, அதாவது குட்டீஸ்க்கு தான் இடம் இல்லை. ஸோ மடியில் மாற்றி மாற்றி உட்காந்துருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட்டு ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு சீட்டு, ஒரே பாட்டு, ஆட்டம், கொண்டாட்டம், டிவி. இப்போ வந்து பாட்டு ஓடிக்கிச்சுக்கு, பாட்டுக்கு பின்னாடி பயங்கரமாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு செம ஜாலியாக இருந்துச்சு. ரெண்டே காலுக்கு ரெண்டரைக்கு வேனில் ஏறிட்டோம். கரெக்டாக அங்கே கோவிலுக்கு போகும்போது ஒம்போதரை மணிக்கு போயிட்டோம். ஏன்னா நடுவில் வந்து சாப்பிட்டோம், டீ குடித்தோம், இதுக்காக தான் நின்னதால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. பாருங்க, ரிதன்யாலாம் வச்சு பொழந்துட்டா டான்ஸு, செம்ம டான்ஸு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ விடியிற மாதிரி வந்துச்சு. எங்கள் அப்பாக்கெல்லாம் வந்துட்டு இந்த எம்டி ஸ்டமக்கில் இருந்தால் ஒரு மாதிரி ஆயிரும், அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கூழ் வேறு எங்கள் அம்மா கரைச்சி கொண்டு வந்தாங்க. அவருக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு இவங்க பாருங்க அந்த ஒரு டப்பா இருக்குல்ல, அந்த டப்பா ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸு. தௌசண்ட் ருபீஸ்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க. போகும்போது வரும்போது சாப்பிட்றதுக்கு மட்டும் தௌசண்ட் ருபீஸ் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க. போகிற இடமும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வெள்ளூர், எங்கள் எங்கள் அம்மாவோட குலதெய்வம் கோயில் இருக்கிறது வந்து வெள்ளூர். அந்த இடத்துல போகிறது வந்துட்டு தெரு தெருவாக நல்ல குட்டி குட்டியாக செடி அப்படி கொடி எல்லாமே செம்ம பச்சை பசேல்னு செம்மையாக இருந்துச்சு. இங்கே தான் நின்று டீ குடித்தோம். உளுந்தூர்பேட்டை கிட்ட போயிட்டு ஒரு டீயை போட்டுட்டு அங்கேருந்து விருதாச்சலம் தாண்டி போனோம். விருதாச்சலத்தை தாண்டி வெள்ளூர் சொல்லிட்டு ஒரு கிராமம், அங்கே தான் போனோம். அங்கே ஒரு டீயை போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். என்னென்னா டீயை வந்து குடிச்சிருக்காம டேரெக்டாக டிஃபனுக்கு போயிருக்கணும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டீயை குடிச்சாலான்னு போனதால் அதுக்கப்புறம் டிஃபனே கிடைக்கல. இந்த மாதிரி இடத்துலலாம் எங்கே கிடைக்கும் டிஃபனு? எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கையேந்தி பவன் மாதிரி வச்சுருக்காங்களா, அங்கே நல்லா தான் இருக்கும். ஆனால் அங்கே வெறும் இட்லி மட்டும்தான் இருக்குது. இட்லி இந்த குழந்தை இந்த குட்டீஸில் எங்கே இட்லி சாப்பிட்றது, பூரி மாதிரி வேணும் நாங்கள். அப்புறம் இந்த இடத்துல இது எந்த இடம் தெரியல, ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கடை இருந்துச்சு. சரி அங்கே நின்றுட்டோம். அங்கே தோசை இட்லி பூரி மூணுமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டாங்க. அங்கே தான் போனோம். இந்த இடத்துல நின்று இந்த அந்த ஆலமரம் செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு கோவில் இருந்தது. இவங்களுக்கும் கண்டிப்பாக யாரோட குலதெய்வமாக தான் இருக்கும், முனீஸ்வரன் நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு, இடமே பயங்கர அழகாக இருந்தது. அங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போனோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் ஃபோட்டோ ஷூட் தான். அதை பாருங்க, இந்த மூணு பேர் இந்த மூணு பேர் பண்ணுற அலும்பல் இருக்குல்ல, அதுவும் யாதவெல்லாம் அந்த கண்ணாடியை கழட்டவே இல்லை. நீ கொஞ்சம் தயவுசெய்து இங்கே கழட்டுப்பான்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்தேன். அவன் அந்த கண்ணாடியை கழட்டிட்டு அந்த கையில் அவன் பாக்கெட்டுக்குள்ளே அந்த கையை வச்சுட்டு இந்த மாதிரி போகும்போது இந்த குட்டீஸ் பண்ணுறதா செம்ம ஜாலியாக இருக்கும். அப்புறம் எப்படியோ எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு, எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ என்னோடய குலதெய்வ கோயில் வந்துட்டு வேறு, எங்கள் மாமியார் இல்லை, என்னோடய குலதெய்வ கோயில் வந்துட்டு மாத்தூர் பெருமாள் சாமி அங்கே இருக்குது. அங்கே அங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எங்கள் அம்மா வீட்டோட குலதெய்வ கோயில். பக்கத்தில் வந்துட்டு சோளம் போட்டிருக்காங்க. அது ஃபுல்லாகவே எனக்கு பேக் சைடில் அந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாகவே சோளம். அங்கே அந்த மயில் சவுண்டு செம்ம பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிற அந்த மயில் சவுண்டு மட்டும் செம்மையாக இருந்துச்சு. மயிலை மட்டும் பார்க்க முடியல, பட் மயில் சவுண்டு வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்துச்சு. எங்கள் அம்மா பொங்கலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் இங்கே அரிசியெல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் அடிக்கிறது எல்லாரும் எதா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. கடகடன்னு போனோடனே பொங்கலை வச்சுட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் விடிய காலைல போகும்போது அந்த டைமில் கடை இருக்குமான்னு தெரியாது. ஸோ எல்லாமே சாட்டர்டே வந்து ஒரு பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு எல்லாத்தையும் வாங்கி எல்லாத்தையும் செட்டில் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க என்னென்ன வேணும் அப்படின்றத. அங்கே வர வச்சதால் காலையில் நேராக வந்துட்டு எடுத்து கட கட கடன்னு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போன டைமில் மழையும் இல்லாததால் சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ரிதன்யா நண்டு என்ன பண்ணுச்சுன்னா, இந்த தாத்தா பூன்னு சொல்லுவாங்க, அது நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியல, தாத்தா பூன்னு சொல்லுவாங்க. அதை பறிச்சுட்டு வந்து பறிச்சுட்டு வந்து எல்லாருக்கும் கை ஃபுல்லாக வச்சுருக்கா. எல்லாருக்கும் வந்து வந்து இந்த மாதிரி வீடியோ கொடுத்துட்டு இருந்தா. இது நான் தான். ஏம்மா குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கீங்க, ஒரு புடவை கட்டலையா? அந்த புடவை எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். ரெண்டரை மணிக்கு போனதால் யாருமே சுத்தமாக தூக்கமே இல்லாதால் அங்கே போயிட்டு புடவை கட்டி பண்ணுற அளவுக்குலாம் யாருக்குமே தெம்பு இல்லை. அதனால் போனோன்னா அப்படியே பொங்கல் வச்சு அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நான் அப்புறம் எவ்வளோ மங்களகரமாக இருக்கேன் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிட்டர்ன் வந்துட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா சம் சூப்பர் நிறைய நிறைய இடமா இருந்துச்சு. ஆனால் வந்து டக்குன்னு போகணுன்றதால எங்கேயுமே நிறுத்த முடியல. இல்லை நின்று எங்கேயாவது ஃபோட்டோ வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். பட்டு யாருமே நிற்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா நைட்டு கரெக்டாக ஒன்பது ஒன்பது மணிக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம். காலையில் ரெண்டரை மணிக்கு கிளம்பி போயிட்டு பொங்கல் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து மறுபடியும் கிளம்பி வந்து வீட்டுக்கே வந்துட்டோம் ஒம்பது மணிக்கு. சூப்பராக இருந்துச்சு. டிரைவரும் வந்து செம்மையாக ஓட்டினார். அதுக்கப்புறம் வர வழியில் இந்த இடத்துல ஒரு காஃபி கடை வேணும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மண் பாத்திரங்கள் நிறைய இருந்துச்சு. அதில் நான் ரெண்டே ரெண்டு ஸ்டார்டிங்கில் ஒரு டீ கப்பு டீ டம்ளர் இருந்துச்சு பார்த்திங்க, அதை மட்டும் ரெண்டு வாங்கினேன். ஒன்று பத்து ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கினேன். தயிர் தோயறதுக்காக ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஃபுல்லாக மண் மாதிரி இல்லை அப்படின்னுட்டார் எங்கள் அப்பா. இது வேண்டாம் வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெறும் அந்த காஃபி கப்பு மட்டும் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அதுவுமே வந்து வாங்கிட்டு கழுவி எல்லாமே பார்த்துட்டேன். ஆனாலுமே அது என்ன ஆகுதுன்னா அந்த மண் ஸ்மெல் வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது வரவங்க ரெகுலராக வந்து ஊர் கோவில் மாதிரி இல்லை, இது குலதெய்வ கோவில்ன்றது எல்லாருமே இங்கே வரமாட்டாங்கல்ல, அதனால பூட்டியே தான் வச்சுருப்பாங்க. ஸோ தண்ணியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோவா கிடையாது. இதுதான் ஃபுல் வியூ, எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்தோட ஃபுல் வியூ சூப்பராக. அந்த பக்கம் பேக் சைடும் இருக்குது. என்னுடைய தம்பிக்கு வந்துட்டு குழந்தை பிறந்துச்சுல அஞ்சு மாதம். ஸோ அதனால் அந்த குழந்தைக்காக பொங்கல் வைக்கணும், பிறந்த உடனே வந்து பொங்கல் வைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். அதுக்காக தான் அங்கே போயிருந்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.